Hi, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் டாப்பிக்காக இருக்கிற ஊக்கமுடைமை தான் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு எதுக்கு புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு குறள் சொல்லும் போதே அந்த அதிகாரம் எங்கே கவர் ஆகுதுன்ற மாதிரி நான் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி மாதிரி சொல்லிட்டு தான் நான் குறளே வந்து சொல்ல ஆரம்பிப்பேன். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் நான் சொல்லுவேன். அதனால தான் இந்த புக்கை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை நமக்கு 6ஆம் வகுப்பில் டேர்ம் 2ல பார்த்தீங்கன்னா 45வது பக்கத்தில், சரிங்களா? 45 அதில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஓல்டு புக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அதிகாரம் இருக்குன்னா அதை நமக்கு அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளோட நியூ புக்கில் இருக்கிற குறள் எதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ விருந்தோம்பல்னு எடுத்துக்கிட்டோம்னா 2 குறள் கொடுத்துருப்பாங்க, கல்லாமையில 2 குறள், இந்த ஊக்கமுடைமையிலையும் பார்த்தீங்கன்னா 4 குறள் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மிச்சம் இருக்கிற குறள்லாம் நம்ம படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது இல்லைங்களா? ஸோ அந்த அதிகாரம் இருக்குன்னா அதில் இருக்கிற 10 குறளையும் நம்ம படிச்சாகணும். அப்போ இங்க இருக்கிற 4 குறள் தானே இருக்கு, மிச்சம் எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அப்படியே புக் பேக்ல வந்து கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, ஊக்கமுடைமைன்னு சொல்லிட்டு புக் பேக்ல 10 குறளுமே கொடுத்துருப்பாங்க. அப்போ இது நம்ம 10மே படிக்க வேண்டியது அவசியம். ஆனால் இதுல பார்த்தீங்கன்னா அந்த பாடலுக்கான பொருள் இருக்காது, சொல் பொருள் இருக்காது, இலக்கண குறிப்பு, அணி எதுவுமே இருக்காது. அப்புறம் நம்ம எப்படி படிக்கிறது? ஸோ அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்து எடுத்திருக்கேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் தனியாக வந்து நோட்டில் வந்து எழுதியிருக்கேன். இந்த மாதிரி ஊக்கமுடைமைன்னு சொல்லிட்டு 10 குறளுக்கும் நான் எழுதியிருக்கேன். நான் இதை தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இதுலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த 10 குறளில் 4 குறள் பார்த்தீங்கன்னா 45வது பேஜ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. மிச்சம் இருக்கிற 6 குறளுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா தனியாக நோட்டில் எழுதி வச்சுக்கலாம் என்ன மாதிரி 10 குறளுக்குமே. இல்லைன்னா உங்களால் எழுத முடியாதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் இந்த குறளுக்கு நேரம் வந்து நான் சொல்கிற பொருளை உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிக்கலாம். சொல்கிற சொல் பொருளை இந்த வேர்டுக்கு மேலேயே அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், சரிங்களா? டைம் இல்லாத பட்சத்தில், டைம் இருக்குன்னா 10 குறளையும் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை சுத்தமாக உங்களுக்கு டைமே இல்லைன்னா நான் உங்களுக்கு வந்து PDF வந்து டெலிகிராமில் சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் சென்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு அகாடமியில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு PDF கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து நான் சொன்னதுக்கு காரணமே செல்ஃப் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுக்கலாம். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஊக்கம் உடைமைனா என்னன்னு பார்த்துடலாம். ஊக்கம் உடைமையை எப்படி பிரிக்கலாம்? ஊக்கம் கூட்டல் உடைமைன்னு பிரிக்கலாம். ஊக்கம்னா என்ன அர்த்தம்னா ஒரு மன உற்சாகம், நம்மளால எல்லாமே முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறி, ஒரு தைரியம், அதை தான் பார்த்தீங்கன்னா ஊக்கம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சரி, இப்போ முதல் குறள் பார்த்துடலாம். உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடையர் அப்படின்னா என்ன அர்த்தம் இங்கே அப்படின்னு பார்த்தோம்னா உடையவங்கன்னு அர்த்தம். எல்லாம் இருக்கிறது, என்கிட்ட இருக்கிறது, அதுதான் உடையர் அப்படின்னு சொல்றாங்க, உடையவங்கன்னு அர்த்தம். அப்போ உடையர் எனப்படுவது ஊக்கம்னு சொல்லிட்டாங்க. ஊக்கம் இருக்கிறவங்க கிட்ட எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். ஊக்கம் ஒருத்தவங்க கிட்ட இருக்குன்னா அவங்க கிட்ட பொன் பொருள் எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்குன்னு அர்த்தம் அவங்க கிட்ட. அப்படி ஊக்கம் இல்லாதவங்க கிட்ட அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று, உடையது உடையரோ மற்றுனா ஊக்கம் இல்லாம மிச்சம் எல்லாமே அவங்க கிட்ட பொன் பொருள் எல்லாம் கொட்டி கிடந்தாலும் அவங்க கிட்ட எதுவுமே இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர் ஆவார், ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? சொல் பொருள்னு பார்த்துக்கிட்டோம்னா உடையர்னா என்ன அர்த்தம்? உடையவங்கன்னு அர்த்தம். அவங்க கிட்ட என்ன இருக்கோ அது.
ஊக்கம்னா என்ன அர்த்தம்? ஒரு மன உற்சாகம், மன தைரியம். ஸோ அதை தான் இங்கே நான் எழுதியிருக்கேன். இந்த அணி பார்த்தீங்கன்னா இதில் என்ன அணி வந்திருக்குன்னா இங்கே பாருங்க, உடையர், உடையது, உடையரோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சொல்லானது ரிப்பீட்டாக வந்திருக்கு. சரிங்களா? சொல்லோட விடாம பொருளும் ரிப்பீட்டாக வந்திருக்கு. உடையர்ன்றது அவங்க கிட்ட இருக்கிறது, உடையது, உடையரோ, இது எல்லாமே ஒரே மீனிங்ல தான் வருது. அப்போ பொருளும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகி வந்திருக்கு. அப்போ இது என்ன அணியா இருக்கலாம்? சொற்பொருள் பின்வரும் நிலையணியா இருக்கலாம். சரிங்களா? அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ ரெண்டாவது குறள் பார்த்துடலாம். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இங்க உடைமை அப்படின்றது பாத்தீங்கன்னா இங்க செல்வம்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? உடைமைனா என்ன அர்த்தம்? இங்க செல்வம்னு கொடுத்துட்டாங்க. இங்க உள்ளம் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளோட மனசை சொல்லலை. இங்க என்ன சொல்றாங்க? ஊக்கத்தை தான் இங்க சொல்றாங்க. ஏன்னா ஊக்கம்ன்றது நம்மளோட மனசுல இருக்கிறது தானே. அதனாலதான் இங்க உள்ளம்ன்றது என்ன குறிக்குதுன்னா இங்க ஊக்கத்தை குறிக்குது. உடைமைன்றது இங்க என்னத்தை குறிக்குதுன்னா செல்வத்தை குறிக்குது. சரிங்களா? உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். நீங்கி அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரிந்து போறது, நீங்குதல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ பிரிந்துன்னு வந்துருது. நில்லாது அப்படின்னா என்ன வந்துருதுன்னா நிலை இல்லாது. நில்லாதுன்னா என்ன அர்த்தம்? நிலை இல்லாது, நிக்காதுன்னு அர்த்தம். அப்ப என்ன சொல்ல வர்றாங்க? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை, ஊக்கம் தான் நிலையான செல்வம். அந்த மாதிரி ஊக்கம் இல்லாம மற்றது எல்லாமே நிலைத்து நிக்காம ஒரு காலத்துல அழிஞ்சு போயிடும். ஊக்கம் மட்டும்தான், உன் மனசுல இருக்கிற ஊக்கம் மட்டும்தான் என்ன பண்ணும்? நிலைத்து நிற்கும். மிச்சம் எல்லாமே நிலைக்காம அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். சரிங்களா? சரி, இதுல என்ன அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இங்க பாருங்க, உடைமை உடைமைன்னு 2 டைம்ஸ் வந்திருக்கு பாத்தீங்களா இந்த வேர்டே. அப்போ இது என்ன அணியா வந்துருது நமக்கு? சொல் பின்வரும் நிலையணியா வந்துருது. சரிங்களா? ஏன்னா இங்க உடைமைன்றது பாத்தீங்கன்னா செல்வத்தை குறிக்குது. இந்த உடைமைன்னு பாத்தீங்கன்னா உடையதுன்ற மாதிரி வந்துருது. அப்போ நமக்கு பாத்தீங்கன்னா 2 மீனிங்ல வருது பாத்தீங்களா? அதனால இது பொருள் வந்து ரிப்பீட் ஆகல. அதனால இங்க வெறும் சொல் பின்வரும் நிலையணியா மட்டும் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? அடுத்து மூணாவது குறள் பார்த்துடலாம். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஆக்கம் இழந்தேம் என்று இது ரெண்டும் சேர்த்து வரும். ஸோ இதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக்கம் அப்படின்னா இங்க என்ன சொல்றாங்கன்னா செல்வம்னு சொல்றாங்க. பாருங்க, செல்வத்தையே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குறளுக்கு ஏத்த மாதிரி மாத்திருக்காங்க. சரிங்களா? அதனாலதான் நீங்க எப்பயுமே படிக்கும்போது பாடலோட சேர்த்து படிக்கணும். ஆக்கம் அப்படின்றது இங்க செல்வத்தை குறிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இழந்தேம் என்று அல்லாவார். அல்லாவார், அல்லல்னா என்ன அர்த்தம்? நமக்கு துன்பம்னு அர்த்தம். நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? அல்லல்னா துன்பம்னு அர்த்தம். அப்போ அல்லாவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கலங்க மாட்டார், கவலைப்பட மாட்டார், அந்த துன்பத்தை கண்டு பயப்பட மாட்டார்னு அர்த்தம். சரிங்களா? ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கைத்து உடையார்னா கைப்பொருளாக கொண்டவர். கைத்து உடையார், கையில உடையவங்க. அப்ப கைப்பொருளாக கொண்டவங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப என்ன பொருள் வருது?
ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார். அதாவது உறுதியான ஊக்கத்தையே தன்னோட கைப்பொருளா வச்சிருக்கிறவங்க ஆக்கம் இழந்தேம், செல்வத்தை இழந்தாலும் இழந்தோமே ஐயோ அப்படின்னு நினைச்சு வருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட ஊக்கம் இருக்கு, அதை வச்சே மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா என்ன சொல்லலாம்னா, இப்போ வந்து கொரோனா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்கலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்களாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அப்போ அவங்களுக்கு வந்து எந்தவித வருமானமுமே அதுல வரல, சரிங்களா? ஆனா அதோட நின்றுல, கொரோனா முடிஞ்சவுடனே என்ன பண்ணாங்க, மறுபடியும் அந்த ஊக்கத்தினால மறுபடியும் அந்த பிசினஸ்லாம் ரீஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் வந்தாங்க, சரிங்களா? அதை தான் இங்க வந்து எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, அடுத்த குறள் பார்க்கலாம். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இல்லா ஊக்கம் உடையான் உழை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கேயும் ஆக்கம்னா என்ன அர்த்தம்? செல்வம்னு அர்த்தம், சரிங்களா? இங்க அசைவு இல்லா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அசைவு இல்லா அப்படின்னா அசைவுனா என்ன அர்த்தம்? ஒரு சோர்வா இருக்குது, ஒரு தளர்ச்சியா இருக்கிறது, சரிங்களா? ஆனா இங்க என்ன கொடுத்துட்டாங்க? அசைவு இலா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இங்க தளர்வு இல்லாதன்னு அர்த்தம், சரிங்களா? தளர்வு இல்லாத, சோம்பல் இல்லாத அந்த மாதிரி அர்த்தம், சரிங்களா? ஊக்கம்னா தெரியும். உடையான் உழை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. உழை அப்படின்னா என்ன அர்த்தம்னா இடம்னு அர்த்தம், இடத்தில் அப்படின்னு அர்த்தம். அதர்வினாய், இங்க அதர் அப்படின்றது வழி. இன்னொரு வழிக்கு நம்ம என்ன பொருள் படிப்போம்? நெறினா வழின்னு படிப்போம். ஸோ அதே மாதிரி அதர்னாலும் நமக்கு வழின்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை அப்படின்னா என்னன்னா, அசைவிலானா தளர்விலா. ஸோ தளர்வில்லாத ஊக்கம் உடையவன் கிட்ட ஆக்கமானது, சரிங்களா, என்ன பண்ணுமா? தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். ஆக்கம்னா என்ன அர்த்தம்? செல்வம்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? ஒருத்தன் இங்க வந்து ஊக்கத்தோட இங்க வந்து உழைச்சிக்கிட்டே இருந்தான்ப்பா, அவன்கிட்ட நான் போறேன், இந்த செல்வம் வந்து செல்வமாகிய நான் வந்து அவனுக்கு தான் போய் சேரணும். ஏன்னா அவன் தான் ஊக்கத்தோட விடாமுயற்சியோட மனதைரியத்தோட உழைச்சிக்கிட்டே இருக்கான். ஸோ நான் அவனை தேடி போகணும்னு சொல்லிட்டு அவன் வீடு எங்கப்பா இருக்குன்னு சொல்லிட்டு செல்வமே வழிகேட்டு கொண்டு உங்ககிட்ட வரும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அவ்வளவுதான். அடுத்தது பார்க்கலாம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? வெள்ளத்து அணைய அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீர்மட்ட உயரத்தின் அர்த்தம், சரிங்களா? இப்போ வந்து இங்கதான் வந்து தண்ணி இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து ஒரு குளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க ஃபுல்லா வந்து தண்ணி வந்து இங்க தேங்கி இருக்கு, சரிங்களா? மலர் நீட்டம் மாந்தருக்கு. மலர் நீட்டம்னா என்ன சொல்லிட்டாங்க? மலர் நீரில் உயர்ந்திருப்பது. இப்போ வந்து இதுக்குள்ள வந்து ஒரு தாமரை இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? நமக்கு வந்து மேலாப்புல இதழ் வந்து இங்க தெரிகிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஆனா வந்து அதனுடைய இலைகள் மேலே தெரியுமே தவிர அது எவ்வளவு ஆழத்துல இருக்குன்னா நமக்கு தெரியாது, அப்படிதானே? அப்ப அந்த மலரானது அந்த நீர் எவ்வளவு தூரத்துல இருக்கோ அது அளவுக்கு மேல வந்து நமக்கு தெரியும், அப்படிதானே? அந்த மலர் வந்து மேல தெரியும். அதை தான் சொல்றாங்க, தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர் பூக்கள் வளரும் அப்படின்னு. அது மாதிரி மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வுன்னு அர்த்தம். அதாவது நமக்கு வந்து எவ்வளவு ஊக்கம் இருக்கோ மனசுல அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வளர்வோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது தண்ணியோட நீர் மட்டம் எவ்வளோ இருக்கோ, அந்த குளத்துல வந்து எவ்வளோ நீர் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுல இருக்கிற தண்ணியில வளரக்கூடிய பூக்கள் எல்லாம் அந்த நீர் மட்டத்தோட உயரத்துக்கு வந்து வளர்ந்துரும். சரிங்களா? வளர்ந்து மேலே நமக்கு தெரியுது. அதே மாதிரி மக்களோட மனசுல எவ்வளவு ஊக்கம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய வளர்ச்சியும் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இங்க பாருங்க, இதுல வந்து ஒரு அணி வந்திருக்கு. என்ன அணினா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போல போன்ற அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வரல. ஆனா இது ரெண்டையும் தான் பாத்தீங்கன்னா ஒப்பீடு பண்றாங்க. அது நமக்கு தெரியுது இல்லைங்களா? நீர்மட்ட உயரத்திற்கு வளர்ற அந்த பூவையும் நம்மளையும் பாத்தீங்கன்னா ஒப்பிடுறாரு வள்ளுவர். ஆனா இங்க போல போன்ற புறைய இந்த மாதிரி ஓம உறுப்புகள் எதுவுமே வரல. அப்ப நம்ம இதை என்னன்னு எடுத்துக்கலாம், எடுத்துக்காட்டு ஓமையணி. ஏன் எடுத்துக்காட்டு ஓமையணி? இங்க வெளிப்படையா ஓம உருபுகள் வரல, ஆனா பொருள் கொள்ளும் போது அது மாதிரி அது போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதனால இது எடுத்துக்காட்டு ஓமையணியா நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க, எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னு. சரிங்களா? வெள்ளத்து அணைய மலர் நீட்ட மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. மாந்தர்னா மக்கள், இது நமக்கு தெரியும். சரிங்களா? இதுல வெள்ளத்து உள்ளத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஊடு முடியுது. அதனால இது வந்து வினையச்சம். உங்களுக்கு வந்து வினையச்சம் பெயரச்சம் சொல்ல தேவை கிடையாது, ரொம்பவே ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. அப்படிதானே? என்ன அர்த்தம்? பெயரச்சம்னா என்ன பண்ணுவோம், கடைசியில அ அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது பெயரச்சம். வினையச்சம்னா ஊவும் ஈயும் முடிஞ்சிச்சுன்னா அதை வினையச்சம்னு சொல்லுவோம். இது நம்ம நிறைய டைம்ஸ் பார்த்துட்டோம், திருக்குறள் பார்க்கும் போதே நிறைய பார்த்துட்டோம். ஸோ அதனால நான் இந்த இதுல சொல்லலை. நீங்களே பார்த்தீங்கன்னா குறள் எடுத்துக்கிட்டு வெள்ளத்துன்னு கொடுத்துட்டாங்க, இங்க கடைசியில என்ன முடிஞ்சிருக்கு, ஊன்னு முடிஞ்சிருக்கு. அப்ப இது ஒரு வினையச்சம். உள்ளத்து அப்படின்னு கொடுத்துட்டாங்க, இங்கேயும் ஊ முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து இது ஒரு வினையச்சம் அப்படின்னு நீங்க ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரி, அடுத்த குறள் பார்க்கலாம். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது இப்போ வந்து நம்மளே நினைப்போம், நம்ம வந்து நினச்சிக்கிட்டே தான் இருக்கோம். சரி, நம்ம வந்து இப்போ வந்து TNPSC pass பண்ணணும்ப்பா, நம்ம கண்டிப்பாக வந்து எல்லார் மாதிரியும் வந்து படித்து பெரிய ஆளாகி ஒரு ஜாப் போகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெறியாக தான் நமக்குள்ளே ஒரு ஊக்கம் வச்சு படிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் எக்ஸாம்ஸில் ஃபெயில் ஆகும்போது நம்மளோட மனசு வந்து உடஞ்சு போயிடும். ஸோ என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேனே, இவ்வளோ மோட்டிவாக படிச்சேனே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நினச்சி நீங்கள் தளரக்கூடாது. என்ன பண்ணணுமா, உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளுவதுனா என்ன அர்த்தம், எண்ணுதல்னு அர்த்தம், எண்ணுவதுன்னு அர்த்தம். சரிங்களா? எல்லாம் உயர்வுள்ளல், உயர்வுள்ளல்னா உயர்வாகவே எண்ணணும்னு சொல்றாங்க. மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. தள்ளினும் அப்படின்னா என்ன அர்த்தம், கை கூடாமல் போனாலும், தள்ளி போறதுன்னு அர்த்தம். சரிங்களா? தள்ளி போறது தான் தள்ளினும். கை கூடாமல் போனாலும். தள்ளாமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா தவறாமைன்னு அர்த்தம். நீர்த்துன்னா தன்மையுடையதுன்னு அர்த்தம். அப்ப என்ன சொல்றாங்க, நம்ம நினைச்சதை அடையலைனாலும் நம்ம வந்து என்னது எண்ணுவதை உயர்வா எண்ணணும், அந்த மாதிரி எண்ணியதை அடையலைனாலும் அந்த எண்ணத்தை கைவிடாம தொடர்ந்து நம்ம முயற்சிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த வருஷம் பாஸ் ஆகலைன்னா என்னப்பா, நான் கண்டிப்பா அடுத்த வருஷம் பாஸ் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு மனசுல ஊக்கத்தோட தொடர்ச்சியா என்ன பண்ணணும், நம்ம உழைப்ப போட்டுக்கிட்டே இருக்கணும் ஊக்கத்தோட. அதை தான் சொல்றாங்க, எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடவே கூடாது, கன்சிஸ்டன்ஸா படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்தது பார்க்கலாம்.
சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஒல்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தளராமல் தன் பெருமையை நிலைநாட்டுதல். ஒல்கார்னா தளராம அந்த வேலையை வந்து மறுபடியும் செஞ்சு பெருமை தேடிக்கிறது, அந்த அர்த்தம். உறவோர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஊக்கமாகிய மன வலிமை உடையவர். உறவோர்னா மன வலிமை மிக்கவர்னு அர்த்தம். சரிங்களா? களிறு அப்படின்னா என்ன அர்த்தம்? யானை நமக்கு தெரியும், அதுவும் ஆண் யானை. களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை நமக்கு தெரியும். சரி, என்ன சொல்றாங்க? சிதைவிடத்து ஒல்கார் உறவோர். அதாவது இப்போ வந்து ஒரு போர் நடக்குது, போர்க்களத்துல வந்து யானை படை கொண்டுட்டு வர்றாங்க. அந்த யானை மேல எதிரி நாட்டை சேர்ந்தவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அம்பு விடுறாங்க. ஏன்னா போருன்னு வந்துட்டா யானை என்ன குதிரை என்ன, எதிரி நாடுனா எதிரி நாடு தான், எதா இருந்தாலும் அடிச்சு தள்ளணும் இல்லைங்களா? ஸோ அப்ப எதிரி நாட்டு படைகள் எல்லாம் அந்த யானை மேல வந்து அம்பு விடுறாங்க. அம்பு விட்டு அந்த யானைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வேதனை ஆயிடுது. தன் உடம்பில் தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் தன்னுடைய களிறு, அதாவது களிறு தன் பெருமையை நிலைநிறுத்தும். என்ன பண்ணும் அந்த யானை வந்து எல்லாரும் நம்ம மேல வந்து அம்பெறிஞ்சு காயப்படுத்துறாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாது, நார்மலா விடாது. என்ன பண்ணும், எதிர்த்து போரிடும், எதிர்த்து முன்னேறி போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? தன்னோட பெருமையை நிலை, நான் யானடா, நான் வந்து இந்த போர்ல எப்படியாவது என் மன்னனுக்கு வந்து ஜெயிச்சு கொடுக்கணும்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, மேற்கொண்டு மேற்கொண்டு போருக்காக தயாராகிக்கிட்டே தான் இருக்கே தவிர என்ன பண்ணாது, பின்வாங்காது. தன்னோட பெருமையை நிலைநிறுத்தணும்னு நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஊக்கம் உள்ளவர் அழிவிலும் தளர மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தனக்கு ஒரு அழிவே வந்தாலும் அந்த ஊக்கமுடையவங்க என்ன பண்ணுவாங்களாம், தளராம என்னால முடியும்பா, இது வந்து இப்போ என்னோட வந்து லாஸ்ட் அட்டம், இப்போ ஒரு ஐஏ எக்ஸாம்ஸே எழுதுறேன்னா ஒரு 6 அட்டம் தான் எனக்கு இருக்குன்னா அந்த 6வது அட்டம் தான் இது வந்து கடைசி, இந்த எக்ஸாம்ஸ்ல வந்து நான் பாஸ் ஆகலைன்னா என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நான் தளர மாட்டேன். இந்த எக்ஸாம்ஸ்ல என்ன, நான் இன்னொரு எக்ஸாம்ஸ் வேற ஏதாவது எழுதுறேன், கண்டிப்பாக பாஸ் ஆவேன், எனக்கு ஊக்கம் இருக்கு மனசுல அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் போராட தயாராகுவேன். அதை தான் சொல்றாங்க, தன்னுடம்பில் தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் களிறு தன் பெருமை நிறுத்தும். அந்த மாதிரி ஊக்கம் உள்ளவர் அழிவிலும் தளர மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அது போல அப்படின்னு வருது இல்லைங்களா? ஸோ அதனால இதையும் நான் எடுத்துக்காட்டு உவமையணின்னு எடுத்திருக்கேன். சரிங்களா? ஏன்னா போல புரைய இந்த மாதிரி வெளியே ஓம உருபுகள் வெளிப்படையா வரல. ஸோ அதனால நான் அப்படி எடுத்திருக்கேன். சரி, அடுத்தது பார்க்கலாம். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இங்க வள்ளியம்னா என்ன அர்த்தம்னா வள்ளல் தன்மை உடையவங்கன்னு அர்த்தம். செருக்குன்னா என்னன்னா பெருமித உணர்வு. சரிங்களா? எய்தார் அப்படின்னா அடைய மாட்டார்னு அர்த்தம். உள்ளம் இல்லாதவர் எய்தார், அதாவது அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ வந்து என்னை வந்து இப்போ நான் வந்து 4 பேத்துக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட வந்து போதுமான அளவு பணம் இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. இதே என்னை விட கொஞ்சம் இப்போ நான் ஒரு 1000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு வந்து சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இப்போ என்னை விட வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து 500 ரூபாய் தான் சம்பாதிக்கிறான்னா அவன் வந்து சொல்லுவான், என்கிட்ட 500 ரூபாய் தான்ப்பா இருக்கு, இல்லைன்னா நான் 4 பேத்துக்கு உதவி செய்வேன்னு சொல்றான். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து ஊக்கம் கொடுக்குறான். அவன் என்ன பண்றான், ஏய் நான் 500 ரூபா தான்ப்பா சம்பாதிக்கிறேன், நீ 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களப்பா, உதவி செய்யலாம்ப்பா, உன்னால முடியும்ப்பான்னு சொல்லிட்டு அவன் என்னை ஊக்கப்படுத்துறான். சரிங்களா? அதை தான் சொல்றாங்க, அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை அப்படின்னு. ஒருத்தன் வந்து எனக்கு ஊக்கப்படுத்தணும், நான் எனக்கு என் மனசுக்குள்ள வந்து அந்த ஊக்கம் இருக்கணும், 4 பேத்துக்கு நான் வந்து உதவி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கம் இருக்கணும். அந்த ஊக்கம் இருந்து நான் உங்களுக்கு உதவி செஞ்சு அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ண முடியும், பெருமைப்பட்டுக்கணும். நான் 4 பேத்துக்கு உதவி செய்யறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்கணும். அதை தான் சொல்றாங்க, அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை அப்படின்னு. சரிங்களா? செருக்குனா பெருமித உணர்வு நமக்கு தெரியும். சரி, அடுத்தது பார்க்கலாம். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? பரியது அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்க பெரிய உருவம் உள்ளதுன்னு அர்த்தம். பரியது பெருசுன்னு அர்த்தம். சரிங்களா? வெறுவும் அப்படின்னா இங்க என்ன அர்த்தம்னா அஞ்சும்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் பாத்தீங்களா, வெறியி அப்படின்னா அஞ்சின்னு படிச்சிருப்போம். ஸோ அதே மாதிரி தான் வெறுவும்னா அஞ்சும்னு அர்த்தம். கூர்ங்கோட்டாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா கூர்மையான அம்புகளை உடையதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஒரு யானையானது, சரிங்களா, யானைன்னு டைரக்டா கொடுத்துட்டாங்க. அப்ப யானையானது பெரிய உடம்பு வச்சிருக்கு, கூர்மையான கொம்பு, அதாவது தந்தம்லாம் வச்சிருக்கு இல்லைங்களா. இருந்தாலும் அது கிட்ட யானையானது பெரிய உடம்பு கொம்பு ஜெய்ஜாண்டிக்கா இருந்தாலும் ஒரு புலி வந்து அதை ஊக்கத்தோட தாக்கும் போது யானை என்ன பண்ணும், அஞ்சி ஓடி போக தான் பார்க்கும். தன்னோட உசுரை காப்பாத்திக்க ஓடி போக தான் பார்க்குமே தவிர என்ன பண்ணாதீங்க, நின்றுட்டு இருக்காது இல்லைங்களா. ஏன்? அந்த புலியோட ஊக்கத்தால வந்து புலி வந்து தைரியமா முன்னாடி வந்து சண்டை போடுது, ஊக்கமா வந்து இந்த யானை இன்னைக்கு எனக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நல்ல மன உற்சாகத்தோட என்ன பண்ணுது, ஆக்டிவா வந்து ஊக்கத்தோட வந்து அதை அடிக்க வருது. அதனால யானை என்ன பண்ணுது, பயந்து ஓடுது அப்படின்னு சொல்றாங்க. யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப நமக்கு என்ன தேவை, ஊக்கம் தேவை. ஊக்கம் தான் நிலையான செல்வம். ஊக்கம் இல்லைன்னா மற்ற எதுவும் கிடையாது. ஊக்கம் தான் நமக்கு மெயின். அதை வச்சு நம்ம என்ன பண்ணாலும் நம்மளால வெற்றி அடைய முடியும். எண்ணுவதை உயர்வாக எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு இதுல சொல்லிட்டாங்க. லாஸ்ட் குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய திருவள்ளுவர் எப்பயுமே லாஸ்ட் குறளை பொறுத்த வரைக்கும் வந்து திட்டிடுவார். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த குறளையும் சொல்லுவார். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லார் மரமக்கள் ஆதலே வேறு. உரம் அப்படின்னா இங்க என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வம்னு அர்த்தம். சரிங்களா? வெறுக்கை அப்படின்னா எதுவும் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, என்ன அர்த்தம், ஊக்கம்னு அர்த்தம் இங்க. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு குறளுக்கு ஏற்ற மாதிரி பொருளானது மாறுபடுது. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அப்படின்னா ஒருவனுக்கு நிலையான செல்வமே என்னதுதான், ஊக்கம் தான். அஃது இல்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. அப்படி ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவங்க உருவத்தால மக்கள் மாதிரி இருந்தாலும் அவங்க மரத்தை மாதிரி தான். ஏன் மரத்தோட ஒப்பிடுறாரு? மரம் தான் அஞ்சறிவு உடையது, நம்ம ஆறறிவு உடையவங்க. ஆனா நம்மளே ஊக்கம் இல்லாம சாப்பிட்டோம் தூங்கணும்னு டெய்லி நாளை கழிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன பயன்? எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அப்போ பகுத்தறிவாகிய நம்ம கிட்ட அந்த ஊக்கம் இல்லாததுனால நம்மளை இங்க மரத்தோட சேர்த்துட்டாரு. நீ மரம்பா, வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால மரம் வந்து வேஸ்ட்டுன்னு கிடையாது, நமக்கு அந்த பகுத்தறிவு இல்லாததுனால வந்து நமக்கு வந்து மரத்தோட வந்து ஒப்பிடுறாரு, அவ்வளோதான். அப்போது நம்ம இந்த 10 குறளையும் பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா எனக்கும் ஊக்கம் வேணும் இல்லைங்களா. ஸோ அதனால் அண்ட் thanks for வாட்சிங்.